ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Varun, திங்கட்கிழமை வந்தாலும் நிறைய செய்திகள் இருக்கும்.
ம்.
அந்த செய்திகள் கூட நம்ம கூட ஒரு சீஃப் கெஸ்டும் இணைய போறாரு.
ஆமா, யாரு அப்படின்னா பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தோட முன்னாள் மாநில தலைவர் முனைவர் அரங்கராஜா அவர்கள் தான்.
ஆமா, அவர் தாய் கரங்கள் அறக்கட்டளையோட தலைவராகவும் இருக்காரு.
ம்.
ஆஹ் இருபத்தாறு பெண் குழந்தைகளை தங்கி ஆஹ் இருப்பிடம்லாம் வந்து கொடுத்து உணவெல்லாம் கொடுத்து வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு சூளைமேட்ல. அவரு கூட தான் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சின்ன செக்மெண்ட் வந்து ஷோ பண்ண போறோம்.
ம்.
அவரை கூப்பிட்டுடலாமா?
ம். விகடன் பிளேக்கான காரணமே அரங்கராஜா அவர்கள் தான். நம்ம ஷோல முன்னாடியே சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஸ்டுடியோக்கு எதுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத அவரே இப்ப நம்ம கிட்ட சொல்லுவாரு. ம்.
நன்றி varun.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து இந்த ஷோ ஆரம்பிச்சப்போ அந்த பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த ஸ்டுடியோவுக்கு வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த Imperfect Show எந்த அளவு நம்மளோட டச்சபிளா இருக்கும், ஒரு இணக்கமா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, நாம மாற்றுத்திறனாளிகள் குறித்த செய்தி ஏதாவது ஒண்ணு சொன்னா அது வந்து முக்கியத்துவம் கருதி உடனடியா அன்னைக்கு சாயங்காலமே அந்த செய்தி இம்பர்ஃபெக்ட் ஷோல வந்து பல அதிகாரிகளுடைய பார்வைக்கு கொண்டு போறதோட மட்டும் இல்லாம இந்த இதுல எடுக்கிற கண்டென்ட் ஒண்ணு ஒன்றும் பார்வையற்ற வாசகர்களும் பார்வையற்ற பார்வையாளர்களும் இங்க இருக்காங்க அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு எல்லா மீமையும் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ற இவங்க ரெண்டு பேருக்கும் எங்களோட நன்றி. அதே மாதிரி இப்ப விகடன் புதுசா கற்றலின் நாயன் கேட்டல் நன்று அப்படிங்கிறது கேட்ட மாதிரி Vikatan Play அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கடந்த வாரம் நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். இது பார்வையற்றோர்களுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு நாம படிக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் படுறோம்ல, அதனால நாம கேட்டு பயனடையலாம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது மாதிரி விகடன் பிளேவா விகடன் சார்பா ஒரு தோழியா தோழனா உட்காந்து அந்த இதழ்களை எல்லாம் வாசிச்சு காட்டுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாம அதெல்லாம் படிச்சு பார்ப்போம்.
அண்ணா ரொம்ப நன்றி எங்க ஷோக்கு வந்து சிறப்பிச்சதுக்கு. ஏதாவது செய்தி சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா எங்க கூட?
உங்க அளவுக்கு சிறப்பா உங்களால மட்டும்தான் சம்பவம் செய்ய முடியும்.
அரசியல்ல மாட்டி விட நினைக்கிறீங்களா?
உங்க அளவுக்கு இல்லைனாலும் இன்னைக்கு நான் நிகழ்ச்சி ஆரம்பிச்சு வச்சுட்டு போறேனே.
ம்.
சிறப்பு.
Welcome to Imperfect Show. நான் உங்கள் அரங்கராஜா.
Cibi Chakravarthy.
varun.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். நம்ம ஷோக்கு கெஸ்ட் வந்துட்டு போயிருக்காரு.
ம்.
நம்ம கெஸ்ட்டை பத்தி நம்ம பேச ஆரம்பிப்போம்.
ம். ஃபர்ஸ்ட் கெஸ்ட் யாரு?
நேத்து அண்டம் நடுநடுங்க ஆகாசம் கிடுகிடுங்க ஒருத்தர் போராட்டத்தை பண்ணி முடிச்சிருக்காரு.
ம்.
நல்ல வேளை காவல்துறை ரொம்ப அலர்ட்டா இருந்தனால நிறைய பேரை கூட விடாம தடுத்திருக்காங்க.
ம். இல்லைன்னா பரவி இருக்கும்ல தமிழ்நாடு முழுக்க.
ஆமா, கோவையே ஸ்தம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
யார் இந்த போராட்டத்தை நடத்தியவர் அப்படின்னா இந்து மக்கள் கட்சியுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத்.
ம்.
எதுக்காக இந்த போராட்டம்னா அதோட ரொம்ப முக்கியம்
இல்ல, மக்கள் பிரச்சனை எதுக்காவது இறங்கி இந்த அளவுக்கு போராடி இருப்பாரு. ம்.
இல்ல, அதெல்லாம் கிடையாது.
அப்புறம் வேற எதுக்கு?
போய் படுத்துட்டாப்புல ரோட்ல படுத்து இதெல்லாம் பண்ணக்கூடாது நீங்க அப்படிலாம் ஆர்ப்பாட்டம், அந்த அளவுக்கு இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ஆ, படுத்து
என்ன மேட்டரா இருக்கும்?
திமுக அரசை கண்டிச்சு ஏதோ பண்ணியிருக்காரு.
அதுவும் கிடையாது.
ம்.
ஊடகவியலாளரை பத்தி அவருடைய மகன் இந்து மக்கள் கட்சியுடைய மாநில இளைஞரணி தலைவரா இருக்காரு ஓம்கார் பாலாஜி.
ம். என்னங்க திமுகக்கு எதிராக பேசுவாருன்னு பார்த்தா திமுக பாணியிலே போயிட்டு இருக்காரு. வாரிசு அரசியலா?
ஆமா, ஓம்கார் பாலாஜி வந்து ஊடகவியலாளரை பத்தி ரொம்ப கொச்சையான வகையில வந்து பேசியிருந்தாரு. அதனால வழக்கு போட்டு அரெஸ்ட்லாம் பண்ணிருக்காங்க.
ம் ம்.
அதை எப்படி நீ அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் வந்து பெரிய கூட்டம், பெரிய கூட்டம்னா பத்து பேரு,
ம். ஓ, பத்து பேரே அவருக்கு பெரிய கூட்டம் தானே.
ஓ, காவல்துறை வந்து பத்து பேர் வந்து நிப்பாட்டுறாங்க, தடுத்து நிப்பாட்டுறாங்க.
ம்.
உடனே வந்து படுத்துட்டாரு.
ம்.
வெயிட் பண்ணுங்க, ஒண்ணு நூறு பேர் வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, நீங்க கூட்டத்தை கூட்டம் விட மாட்டோம், வெயிட் பண்ணுங்கிற படுத்துட்டாப்புல அவரு.
அவரு அவர் என்ன நினைச்சிருக்காரு, நம்ம ரோட்ல சர்க்கஸ் காட்டினா அதை பார்க்க கூட்டம் கூடும், இது நமக்காக கூடின கூட்டம்னு நினைச்சு படுத்திருக்காரு.
ஓ, படுத்துட்டாரு.
ஆ.
அப்புறம் வண்டியில எல்லாம் ஏத்திருக்காங்க. அதெல்லாம் தாங்க என்னன்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லி கூட்டத்தை கூட்டிருக்காங்க.
ம்.
அதனால நிறைய கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்லாம் வந்துருக்காங்க, ஏதோ வேலை வாய்ப்பு தரப்போறாங்கன்ட்டு. பார்த்தா அவங்களும் இப்ப கைது பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க.
கைது பண்ணிருக்காங்க. அப்புறம் தான் போலீஸ் விசாரிச்சதுல இந்த விஷயத்த சொல்றாங்க.
சரி.
இதுல ஒரு டிரைவர் ஒருத்தர் போயிருக்காரு, அவரையும் வாங்க போவோன்னு கூட்டு போயிருக்காங்க.
ஆமா, அந்த டிரைவர் சொல்றாரு, எங்க நாங்க வேடிக்கை பக்கம் வந்தாங்க, நான் டிரைவர் தாங்க, என்ன ஆர்ப்பாட்டம்னே தெரியாதுங்கிறாரு.
ம்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும் தெரியும், ஏறுங்க ஏறு வந்து உட்காரு உட்கார கெஞ்ச தலையை சுரிக்கிறாரு அந்த டிரைவரு.
ஏதோ குரலி வித்தன்னு நினைச்சு வந்தாங்க. ம்.
ஆக மொத்தத்துல நேத்து வந்து கோவையில் என்டர்டைன்மெண்டா நடத்தி முடிச்சிருக்காரு அர்ஜுன் சம்பத்.
ஓகே. ம். அண்ணா சாலையில எட்டு பேரு, கோவையில பத்து பேரா?
கோவையில பத்து பேர் எக்ஸ்ட்ரா வந்துருக்காங்கல்ல, சந்தோஷப்படணும் அவருக்கு.
ஓகே. ம்.
அடுத்து நடிகை கஸ்தூரி, அவங்க வந்து தெலுங்கு பேசும் மக்களை ரொம்ப கொச்சையான வகையில அவமானப்படுத்தும் வகையில வந்து பேசியிருந்தாங்க.
ம்.
அதனால ஏழு வழக்குகள் வந்து போடப்பட்டிருந்தது. அதுல நாலு வழக்குகள் ஜாமீன்ல வெளிவர முடியாத வழக்குகள்.
ம்ஹும்.
நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், யூகிச்சு சொல்லியிருந்தோம், தெலுங்கு மக்களை பத்தி பேசிட்டு எங்க போய் எங்க இருப்பாங்கன்ட்டு.
ஆமா, தெலங்கானால போய்
தெலுங்கானா உண்மையாலுமே தெலுங்கானா ஹைதராபாத்லாம் இருந்திருக்காங்க,
இருந்திருக்காங்க. அவங்க நினைச்சிருப்பாங்க நம்ம பேசுனது இவங்களை பத்தி தான், ஸோ அந்த மக்கள் மொழி பேசுற மக்கள் இடத்துக்கு வரமாட்டாங்க போலீஸ் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க போல. ஆனா போலீஸ் நம்ம ஷோவை பார்த்திருக்காங்க.
தப்பு கணக்கு போட்டாங்க. இங்க வந்து ஒரு தயாரிப்பாளர் மூலமாக இங்க போயஸ் கார்டன் இருக்கிற வீட்டெல்லாம் வந்து பூட்டிட்டு மொபைலாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க.
ஆ. ம்.
ஹைதராபாத்ல அங்க ஒரு தயாரிப்பாளர் வீட்டுல தான் இருந்திருக்காங்களாம்.
ஓஹோ. ஆ.
அரெஸ்ட் பண்ண ரெண்டு தனிப்படை அமைச்சு அரெஸ்ட் பண்ண போனப்ப கதவெல்லாம் பூட்டிக்கிட்டு வெளியே வர மாட்டேன் அடம் முடிச்சிருக்காங்க.
ம்.
வர கதவெல்லாம் உடைச்சிரும் வெளியே வந்துடணும்னு சொன்னோடனே அப்புறம் கதவை திறந்து வெளியே வந்துடுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு வண்டியில ஏத்துவாங்கல்ல, அரசியல் அராஜகம் ஒழிக பேசுறதெல்லாம் வந்து அவதூறு, ரொம்ப கீழ்த்தரமா பேச வேண்டியது.
ம். ம். <laughs> ஆ.
அப்ப அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்ணுவாங்க?
ஆமா. ம். மேடையில அப்படி பேசிட்டு இப்ப உள்ள போயிருக்காங்க. நீதிமன்ற காவல்ல இருபத்தொன்பதாம் தேதி வரையும் உள்ள அடைச்சிருக்காங்க சிறையில.
ம்.
ஆனா வந்து சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன இது என்ன பெரிய தப்பா கைது பண்ற அளவுக்கு, இதெல்லாம் கேட்டு சில பேர் காயமடைஞ்சிட்டாங்களாம், நாங்க கூட தான் காலங்காலமா காயமடைஞ்சுக்கிட்டு இருக்கோம், இங்க தமிழர்களை திராவிடர்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி கஸ்தூரிக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு.
ம். ம்.
ஹெச் ராஜா கூட கேட்கிறாரு, ஆஹ் செந்தில் பாலாஜியோட தம்பியை போலீஸால அரெஸ்ட் பண்ண முடியல, இவங்களை மட்டும் ஏன் வேகமா பண்றாங்கன்னு.
ம்.
ஆனா தேடிக்கிட்டு இருந்தது அமலாக்கத்துறை தானே.
அவர் சேம் சைடு கோல் போட்டாப்ல அச்சு ராஜா. தமிழ்நாடு காவல்துறை தேடிட்டு இருந்தாங்க.
அதான் அவர் அமலாக்கத்துறையே திட்டுறாருன்னு நினைக்கிறேன்.
நான் ஒரு நேர்மையான ஒரு அரசியல்வாதின்னு நினைக்கிறேன்.
உம்
ஐயோ தண்ணி கொடுப்பா, தண்ணி தான் அடிக்குது.
அதுக்கா? சரி.
நீ வாய் கொப்பளிக்க போறேன்னு நினைச்சியா?
இல்ல இல்ல
அடுத்த செய்திக்கு போவோம், தண்ணி குடிச்சிட்டு போவோம்.
ப்ரோ, தண்ணி குடிச்சிட்டீங்களா? போலாமா அடுத்த செய்தி?
ஆமா, அடுத்து யாருன்னா தவெக கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த்.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுக கூட்டணி எல்லாம் கிடையவே கிடையாது, அப்பெல்லாம் எந்த விதமான நிலைப்பாட்டையும் நாங்க அறிவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா அதிமுக வட்டாரங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எங்களால தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு பெரிய கூட்டணி அமைக்க முடியல, நாடாளுமன்ற தேர்தல் அமைக்க முடியல, ஆனா விஜய் பாருங்க என் கூட வந்துருவாரு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க மறைமுகமா. அதனாலதான் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் விஜயை பத்தியோ தவெகவை பத்தியோ ஏன் என் ஆனந்தை பத்தியோ விமர்சனம் பண்ண கிடையாது, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
பண்ணல. அது மட்டும் ம் சப்போர்ட் பண்ணி இந்த பக்கம் வருவாரான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு அறிக்கை மூலமா ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க, நாங்க கூட்டணியில இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
தனிப்பெரும்பான்மையோட வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் அதெல்லாம் போட்டிருந்தாரு அந்த பதிவுல.
ஏன்னா தவெக ரொம்ப ஸ்ட்ராங் ஆனாங்கன்னா முதல்ல காலியாகிற போற கட்சி என்னமோ அதிமுக தான்.
ம். அப்படிதான் இங்க தெரியுது பார்க்கும்போது.
ஏன்னா வாக்கு சதவீதம் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருக்கு. இப்ப விஜய் வந்தாருன்னா பெண்கள் வாக்குகள்லாம் ஒழுகும், அதே மாதிரி இளைஞர் வாக்கெல்லாம் வந்து கவருவாரு.
ம். ம்.
அப்ப அதிமுக ஓட் பேங்க் தான் அடி வாங்கும்னு தான் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கணும் அது எல்லாமே.
ஆமா, இதுக்கிடையில த தருமபுரி மாவட்ட தலைவர், தவெகவோட தலைவர் சிவா வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எங்க ஊர்ல தான் வந்து போட்டியிட போறாரு, தருமபுரியில ஐந்து தொகுதிகள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடுவாரு அப்படின்னா நான் அவர்கிட்ட கோரிக்கையா வச்சிருந்தேன். இதை அவரும் ஏத்துக்கிட்டாரு. இதை பொது வழியில சொல்லலாமான்னு நான் விஜய் கிட்ட கேட்டேன். சொல்லுங்கன்னு சொன்னதுனாலதான் அந்த மகிழ்ச்சியான அறிவிப்பை அறிவிக்கிறேன்னு அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் கூட்டத்துல அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இதை பத்தி தலைமையில இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை, அவர் சொன்னது மட்டும் ஓடிட்டு இருக்கு.
ஓகே, தர்மபுரி விஜய் தர்மபுரிங்கிற படத்துல நடிச்சாரு, அந்த இடத்துல நிக்க போறாரா விஜய், பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம். ம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
சில பேர் கேள்வி வரும், இப்ப விஜய் வந்தாருன்னா அதிமுக ஓட் பேங்க் காலியாகனா திமுக ஓட் பேங்க் காலி ஆகாதா அப்படின்னு.
ம். ம்.
திமுக தான் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, அதனால காலி ஆகாதுன்னு தான் சொல்றாங்க திமுக தரப்புல இருந்து.
ம்.
நிறைய பேர் விசிகா வெளியே போயிருவாங்களா, அப்புறம் விசிகா தரப்புல இருந்து விளக்கெல்லாம் வந்து கொடுத்து முடிச்சாங்க.
ஆமா. ம்.
இப்ப தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஏற்கனவே கோயம்புத்தூர் விருதுநகருக்கு நான் வந்து கள ஆய்வு பண்ணலாம் போயிருந்தேன் எல்லாம் பேசியிருந்தார்.
ம்.
அதே மாதிரி பெரம்பலூருக்கும் அரியலூருக்கும் நான் வந்து போனேன். அரியலூர்ல வந்து ஒரு சிப்காட் தொழிற்சாலையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தாரு. அதை நாங்க கொண்டு வந்துட்டோம்.
ம்.
என்னுடைய நெருங்கிய ஒரு சகோதரர் அவரு, அவரோட மனசு எனக்கு தெரியும், என்னுடைய மனசு அவருக்கு தெரியும், அவரோட அன்பு ஆனா நான் ரொம்ப நெகிழ்றேங்கிற மாதிரி அந்த கட்டுரை வந்து கடிதம் வந்து எழுதப்பட்டிருக்கு தொண்டர்களுக்கு.
ம். பாசம் வழி அப்படியே திருமாவுக்கு வந்து இங்கே இருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா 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 அவருடைய மனசை நான் அறிஞ்சுப்பேன்லாம் எழுதியிருக்காரு.
அவருமே அதுல ஸ்டா- ம், எனக்கு தெரியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க.
அந்த மனசை அறிஞ்சுக்கிட்டதுனாலதான் கடிதம் எழுதியிருக்காரு அவரோட பேர்லாம் குறிப்பிட்டு.
கடி குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. அது வந்து திருமாவுமே வந்து இந்த கூட்டணியில இருந்து வெளியே போக மாட்டோம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுக கூட்டணி தானே.
ம்.
இன்னொரு வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற பேச்சு அந்த விஜயோட மாநாட்டுக்கு அப்புறம் பெருசா போய்கிட்டே இருக்குல்ல.
ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல இப்போதைக்கு அப்படியான சூழலே இல்லை, ஆனா எங்களோட கோரிக்கையும் அப்படிதான், கூட்டணியில ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கறது எங்களோட எங்களோட ஆசையும் அதுதான். நிறைய கட்சிகள் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இங்க அதிமுகவோ திமுகவோ அதை பத்தி வெளிப்படையா அறிவிக்காம அது இங்க நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ஓகே.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா நிறைய விஷயம் அறிவிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
நான் கோழை அல்ல, நான் ரெய்டுக்கெல்லாம் பயப்படுறவன் கிடையாது.
ம். ரைடு எப்போ வந்துச்சு? வரப்போற ரைடுக்கு முன்னாடியே சொல்லி வைக்கிறார். ஓ இளம்
அவருடைய நண்பர்கள் வீட்டுல சேலம் இளங்கோன் வீட்டுல ரைடு வந்துச்சுல, அதெல்லாம் குறிப்பிடுவாரு.
ஓ அத சொல்றாரா?
நான்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் வேற மாதிரி.
ம்.
அது உதயநிதி தான் தாக்குறாரு. போன வாரம் எப்படி இருந்துச்சுன்னா ட்ரெண்டு ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி பழனிசாமி இருந்தது. இந்த வாரம் எப்படி இருக்குன்னா எடப்பாடி வர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் மாறி இருக்கு.
ஆமா, உதயநிதியும் திரும்ப அந்த கருப்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போறாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, எடப்பாடி இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இது வரைக்கும் திமுக கலந்து நடத்தின போராட்டங்கள்ல எத்தனை போராட்டங்கள் உதயநிதி கலந்துக்கிட்டாரு, எத்தனை முறை ஜெயிலுக்கு வந்து போயிருக்காரு, நான் அப்படி கிடையாது.
ம்.
ஒண்ணு சொல்லுவார்ல, கிளை செயலாளர்ல இருந்து படிப்படியா உயர்ந்து பொதுச் செயலாளரா வந்திருக்கேன், முதலமைச்சர் ஆயிருக்கேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான் அப்படின்லாம் எடப்பாடி சொல்றாரு.
பொதுச் செயலாளர் வரை. ம்.
உண்மை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா தெரியும். இன்னொரு பக்கம் வந்து இந்த அதிமுக பத்தி பேசும்போது திருப்பூர்ல ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க பெருமாநல்லூர்ல.
ம்.
அங்க வந்து முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், பொள்ளாச்சி ஜெயராமன்லாம் கலந்துகிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
கூட்டத்தை கூட்டுறது எப்படின்னு யோசிச்சு அந்த விழா கமிட்டி என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு சேர் இலவசம், நீங்க உட்கார்ந்துருக்க சேரை நீங்களே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப் ஆனா அதுல என்ன கொடுமைன்னா, அப்படியே நாலு பேர் ஒரு ஆளே நாலு சேர் தூக்குற நிலைமை இருந்திருக்கு.
புது அறிவிப்பா இருக்கே.
பக்கத்துல எல்லாம் ஃப்ரீயா இருந்ததெல்லாம் சேர்ந்து தூக்கிட்டு போயிருக்காங்க போல.
ம்.
அது போனதை அந்த வீடியோ வந்து இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து சேர் ஃப்ரீன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டியிருக்காங்கன்னு. ஆனா நம்ம இப்ப விசாரிச்ச வரையும் என்னன்னா, அந்த வாடகை சேரா அது, இவங்க எதுவும் வாங்கல போல. அந்த வாடகை கொடுத்தவரு திரும்ப வாங்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு சேரையா. பாருங்க, அந்த கூட்டத்துல என்ன பேசியிருக்காங்கன்னா, திமுக கொடுத்த வாக்குறுதி எல்லாம் பொய் வாக்குறுதி அப்படின்னு இருக்காங்க.
ஓ.
மக்கள் நினைச்சிருப்பாங்க சேர் கொடுக்குறேன்னு நீங்க ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே.
சில மணி நேரங்களுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி அவரால் காப்பாற்ற முடியல.
ஆ.
காலம் கடந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் புத்தக வெளியீட்டு விழா நேற்று நடந்தது.
ம்.
அதுல இயக்குனர் வெற்றிமாறன், ரஞ்சித் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ரஞ்சித் பேசுறப்ப நமக்கு அரசியல் அதிகாரம் ரொம்ப முக்கியங்கிறத வந்து பேசியிருந்தாரு.
ம்.
திருமதி ஆம்ஸ்ட்ராங்க திருவள்ளூர் தொகுதியில நிக்க வச்சு நம்ம ஜெயிக்கணும், இங்க பகுஜன் சமாஜ் தோழர்லாம் இருக்காங்க, நம்ம சபதம் எடுக்கணும்னா வந்து உற்சாகமா பேசியிருக்காரு.
ம்ஹும்.
ஏன்னா அரசியல் அதிகாரம் பெற்றா மட்டும்தான் நமக்கான மாற்றத்தை நிகழ்த்த முடியுங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பிஎஸ்பி இன்னும் ஸ்ட்ராங்கா வருவாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ரஞ்சித்தை கூட பிரச்சாரம் பண்ணலாம்.
ம். ஆமா, அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இன்னொரு பக்கம் நேத்து ஐடிசில தடபுடலா விருந்தெல்லாம் வச்சிருக்காங்க அந்த பதினாறாவது நிதி கமிஷன் குழுவுக்கு. அரவிந்த் பனகாரியா தலைமையிலான அந்த குழு வந்தாங்க. வந்து முதலமைச்சர் வந்து ரிசீவ் பண்ணாரு. அமைச்சர்கள், அதிகாரிகள்லாம் அங்க இருந்தாங்க. அங்க வந்து முதலமைச்சர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நம்ம இந்தியால வந்து மத்திய அரசோட வருவாயில ஐம்பது சதவீதத்தை அப்படியே வரி பகிர்வை எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கணும், அப்பதான் நம்ம வந்து பொருளாதார ஒரு வல்லரசா மாற முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்தே ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாரு.
ம்.
நீங்க எல்லா இடத்துக்கும் போறீங்க, எல்லா மாநிலத்தோட அந்த அவங்களோட சக்தி என்ன, பவர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுல டெவலப்மெண்ட்டுக்கான எல்லாத்தையும் பண்ணி கொடுங்கிற மாதிரி இங்க இருந்து கேட்டிருக்காரு. அவங்க இங்க ஆய்வெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு போவாங்க. பார்ப்போம் மத்திய அரசு என்ன பண்றாங்கன்னு.
ஓகே. இன்னொரு பக்கம் என்னன்னா, மதுரையில அவனியாபுரம் மக்கள் அங்க வந்து விமான நிலைய விரிவாக்கம் பணியெல்லாம் நடக்குது.
ம்.
நிறைய ஒரு ஆறு கிராமங்கள்ல இருக்கிற விவசாய நிலங்கள், வீடு, கோயில் நிலங்கள், மயான நிலங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
இப்ப அந்த பகுதி மக்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இழப்பீடு தொகை கொடுக்குறாங்க. அதெல்லாம் தாண்டி எங்களுக்கு மூணு சென்ட் நிலத்துல இடமும் வேணும், அதுல வீடு கட்டியும் கொடுக்கணும் அரசாங்கம் ஒரு புது கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஓகே.
அதனால அந்த பகுதியில் அடிக்கடி இந்த மாதிரி ஒரு பதட்டமான ஒரு சூழல் காணப்படுதுன்னு சொல்றாங்க.
அடுத்தது விருது. விருது
அடுத்தது விருதா? ஒன்னும் மீம் ஸ்வீட்ஸ் படிக்கல, நிறைய செய்திகள் இருக்கு.
இல்ல, இன்னொரு ஒருத்தருக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. அது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் மாதிரி ஒரு விருது, கொஞ்சம் லென்த்தா தான் இருக்கு.
ம்.
The great the grand commander of the order of the Niger அப்படிங்கிற விருது.
ம். Order of the Niger யாரு கொடுத்துருக்காங்க?
Order order யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லிட்டேனே ஃபர்ஸ்ட்.
விஜயா?
இல்ல இல்ல, பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஓ, மணிப்பூர் பக்கமே போகாதனால ஆர்டர் கொடுக்க முடியாததுனால அந்த விருது கொடுத்துருக்காங்களா?
ஆஹ் கொடுத்துருக்காங்க. நைஜீரியாவுக்கு போயிருக்காரு. மணிப்பூர் இங்க ரொம்ப தூரமா இருக்கிறதுனால நைஜீரியா பக்கத்துல இருக்குன்னு நைஜீரியா, பிரேசில் அங்கெல்லாம் ஒரு சுற்றுப்பயணத்தை போயிருந்தவர் தான் உயரிய விருதை வந்து நைஜீரியன் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் டொமினிகா அந்த நாட்டுல இருந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நைஜீரியா நாட்டோட உயரிய விருதையும் வாங்கியிருக்கிறதுனால பாஜக காரங்க அவர் கை தட்டிட்டு இருக்காங்க.
ம். ஓகே, அவர் என்ன கேட்பாரு?
என்ன கேட்க
எதுக்கு எனக்கு பாராட்டு விழா, நான் அப்படி என்ன செஞ்சுட்டேன்னு எல்லாரும் பாராட்டுறீங்க?
அததான் அததான் மக்களும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவர் காது கேட்காது.
இன்னொரு பக்கம் அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் நடந்தது. இந்தியாவில யாருனாலையும் மறந்திருக்க முடியாது. அதை வச்சு ஒரு படம் வெளியாயிருக்கு, சபர்மதி ரிப்போர்ட் அப்படின்னு. அந்த படத்தை பார்த்து மோடி ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்காரு.
அந்த அளவுக்கு நேரம் இருக்கு படம் பார்த்து ரிவ்யூ கொடுக்குற அளவு.
ஆமா, இப்ப உண்மை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரும்.
மணிப்பூர் எரியுது, போக மாட்டாரு.
சில பேர் எல்லாருமே வந்து உண்மையை திரிச்சு பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உண்மை என்னைக்கு இருந்தாலும் வெளியே வரும், காலம் கடந்து வந்து நிற்கும். இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு, பதிவு இருந்தது.
ஒரு ம் காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த படம் ஆல்ரெடி பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஃபிளாப் ஆயிட்டு இருக்கு, இவர் அதை வந்து பிஆர் வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த டைம்ல இவர் தானே முதல்வரா இருந்தாரு குஜராத்ல.
ம்.
அதனால அதை மாத்த பாக்குறாங்க வரலாற்றை, ஆனா மக்களுக்கு தெரியணும்னு காங்கிரஸ்ல இருந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. யூபியில ஜான்சி மாவட்டத்துல ஒரு மருத்துவமனையில பத்து குழந்தைகள் உயிரிழந்த அந்த செய்தியை நம்ம அன்னைக்கு பார்த்தோம். தீ பத்தி எரிஞ்சு வந்து காப்பாற்ற முடியாம பத்து குழந்தைகள் பரிதாபமா உயிரிழந்துச்சு. இதுல என்ன நடந்திருக்குன்னா, ஐம்பத்தி நாலு குழந்தைகள் அந்த வார்டுல இருந்திருக்காங்க. தீ பத்தி எரிய ஆரம்பிச்ச உடனே ஒரு இளைஞர் வந்து அந்த கதவை உடைச்சு உள்ள இறங்கி பல குழந்தைகளை வந்து காப்பாத்திருக்காரு. இவர் உடைச்சு உள்ள இறங்கினதை பார்த்தா இன்னும் சிலரே உள்ளே போயிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க. அதுல பெரும்பாலான குழந்தைகள் இந்த இளைஞரால தான் காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்ப இந்த இளைஞருக்கு ஒரு சோகமான செய்தியும் நடந்திருக்கு. என்னன்னா, இவரோட ரெண்டு குழந்தைகள், ட்வின்ஸு, ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து உள்ள இருந்திருக்காங்க. அவங்கள வந்து அவரால் காப்பாற்ற முடியல. இதுல வந்து அவர் யாரையுமே பார்க்கல, எல்லா குழந்தைகளையும் பொதுவாக தான் பார்த்துருக்காரு. வந்து தூக்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு ஒவ்வொரு குழந்தையா. நம்ம குழந்தைய முதல்ல போய் எடுப்போம்னு கூட அவர் வந்து அன்னைக்கு நினைக்கல. அந்த இளைஞரோட பேர் வந்து யாக்கூப் மன்சூரி அப்படிங்கிறது. ஒரு இஸ்லாமிய இளைஞர், மதம் இந்த சார்ந்த விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலத்துல இப்படி ஒரு விஷயத்த அவர் போய் பண்ணியிருக்காரு, இதுதான் மதச்சார்பின்மைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் பாஜக காரங்களுக்கு இந்த விஷயத்த செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆமா வருண், பாஜகல யூபியில மருத்துவத்துறை அமைச்சரா இருக்கிற பிரதேஷ் பதக் அவர் என்ன பண்ணிருக்காரு, அவருக்கு என்னன்னு சொல்லிட்டு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து போறது, இப்பெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் எல்லாம் நடிகைகள் அந்த மாதிரி தான் போவாங்க. இவர் வந்து ஒரு மருத்துவத்துறை அமைச்சர், இவ்வளோ பெரிய ஃபால்ட் நடந்திருக்கு, அங்க போகவும் மனசு இல்லை. இந்த மாதிரியான ஒரு இளைஞருக்கு பாராட்டாவது தெரிவிப்பாங்களான்னு தெரியல, பேர் அவங்களுக்கு இடிக்குமோ என்னமோ.
இது வந்து மேபி. ஆனா விஜயகாந்த் ஒரு செயல் செஞ்சாப்புல, அதெல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வருது இந்த மாதிரி அரசியல்வாதிகளை பாக்குறப்ப.
ம் ம் மணிப்பூர் மாநிலம் பல நாட்களா வந்து அணையாம அந்த வன்முறை வந்து போயிட்டே இருக்கு. இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி தான் நம்ம சொல்லியிருந்தோம், அந்த ஜிரிபாம் அப்படிங்கிற மாவட்டத்துல ஒரு பதினோரு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து ஒரு வன்முறை வெடிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு அந்த டைம்ல ஒரு ஆறு பேரை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு மணிப்பூர் காவல்துறையில இருந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆறு பிணங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு பேரும் வந்து மெய்த்தி இனத்தை சேர்ந்தவங்க, குக்கி குக்கி இனக்குழு தான் அவங்கள கொன்னு போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் பரவ இன்னும் பெரிய வன்முறையா மணிப்பூர்ல வெடிச்சிருக்கு. அது திரும்ப இன்னும் பரவாம இருக்கிறதுக்காக ஏழு பகுதிகளில் ஊரடங்கு அமல்படுத்தியிருக்காங்க, இன்டர்நெட் சேவையெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்பியும் அந்த ஆரம்பிச்ச ஒரு ரெண்டு மாசத்துல எப்படி இருந்ததோ அந்த நிலைமைக்கு மணிப்பூர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது அங்கிருந்து வர செய்தி.
ஆமா, எதிர்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயுமே அதான் சொல்றாரு, மணிப்பூர்ல அமைதி திரும்பக்கூடாதுங்கிற முடிவுல பிரதமர் மோடி இருக்காரு, அதை வச்சு அரசியல் ஆதாயம் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு அவரோட குற்றச்சாட்டு.
ம் ம் பிரதமர் மோடி மட்டும் அமைதியா இருக்காரே தவிர இந்த விஷயத்துல மணிப்பூர்ல அமைதி திரும்பவே இல்லை. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப அமித்ஷா ஒரு மீட்டிங் போட்டிருக்காராம், டெல்லியிலே தான் போட்டிருக்காரு. போட்டு ஆலோசனையெல்லாம் நடத்திட்டு என்ஐஏ வச்சு விசாரிக்கலாம் இந்த சமீபத்திய வன்முறைன்னு சொல்லி என்ஐஏ போய் அங்க களமிறங்கி விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். ஆனா இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, இந்த புலனாய்வு முகமையெல்லாம் என்ன நடக்குது அங்கங்கிறதே கண்காணிக்கல போல.
ம்.
இப்போ இந்த மாதிரி நடந்தோன்னா அங்க போயிருக்காங்க. இதுல என்னன்னா, அங்க கூட்டணி கட்சி, அங்க தனிப்பெரும்பான்மை இருந்தாலும் பிஜேபிக்கு கூட்டணிகளும் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க. அதுல வந்து நேஷனல் பீப்புள் பார்ட்டி அப்படிங்கிற அந்த கட்சி, அது வந்து மேகாலயால முதல்வராக இருக்காரு கொன்ராட் சங்மா, அவரோட கட்சி தான் இங்கே மணிப்பூர்ல ஏழு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருந்தாங்க.
ம்.
ஏழு பேரும் பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த வன்முறையெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு பிரேன் சிங் ஒன்றுத்துக்கும் ஆகாதவர், அவரை வச்சுட்டு இருக்க வரையும் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், கூட்டம் இந்த வன்முறையை கட்டுப்படுத்த தவறிய பாஜகவை எதிர்த்து நாங்கள் கூட்டணியிலேருந்து வெளியே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
இருந்தாலும் அந்த முப்பத்தொன்னு தான் அங்கே மெஜாரிட்டி நம்பரு, முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் பிஜேபிக்கு மட்டுமே இருக்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அ பிரேன் சிங் மேல கை வைக்க மாட்டாங்கங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா இதுக்கப்புறமாவது இதுல ஒரு நடவடிக்கை வருமா? ஏன்னா இன்னும் பெருசாயிடுமோ அப்படிங்கிற பயம் வந்திருக்குல்ல. டெல்லியில ஆம் ஆத்மி அமைச்சரா இருந்தாரு கைலாஷ் கெலாட், போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு. நேத்து அமைச்சர் பதவி எனக்கு வேணாம் அப்படின்னு ரிசைன் பண்ணவரு ஆம் ஆத்மி உறுப்பினர் அட்டையும் திருப்பி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து பாஜக அலுவலகத்துல பாஜகல சேர்ந்துட்டாரு. சேர்ந்துட்டு இந்த மாதிரி ம-, டெல்லியோட, அதாவது மத்திய அரசோட, அ, டெல்லி அரசு சண்டை போட்டுட்டே இருக்கு, இதனால டெல்லியோட வளர்ச்சி தான் தடைபடுது, அதனால பிஜேபியோட சேர்ந்து நான் டெல்லியை வளர்த்து காட்டுறேங்கிற ஒரு சபதத்தோட அங்க போயிருக்காரு.
ம்.
எப்படி வளர்க்க போறாருன்னு தெரியல.
மகாராஷ்டிரால நாலா நாளைக்கு சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட பதினஞ்சு விமானங்கள், நாற்பது ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க அரசியல் தலைவர்கள்.
ம். ம்.
பிரச்சாரங்கள்லாம் ஓஞ்சிருச்சு இன்று மாலையோட.
அதான். ம். அது இது மக்களவை தேர்தல் அஞ்சு கட்டமா நடத்துனாங்கல்ல, சரி இதையும் எப்படி அப்படிதான் நடத்துவாங்கன்னு நினைச்சிட்டு பாத்துக்கலாம்னு இருந்தவங்க இப்ப டைம் இல்லைன்னு ஹெலிகாப்டர்லயே பறந்துட்டு இருக்காங்க போல.
ஓகே, மோடி ஃபார்முலாவை பயன்படுத்துறாங்களா தெரிஞ்சிரும் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்னு. ஏதாச்சும் போலீஸ் கேஸ்ல மாட்டி தலைமறைவா இருக்கியா?
இல்ல.
எதுவும் பெருசா கடன் பிரச்சனையா?
இல்ல.
அப்புறம் ஏன்டா அனோ நம்பர்ல இருந்து கால் வந்தா எடுக்க மாட்ற?
அதான் தெரில madam.
After we dropped the mobile.
Mobile சொல்லுதான், என்ன அண்ணாமலை ஃபோன் கருப்பானதும் டிஸ்பிளே போச்சுன்னு பயந்துட்டியா?
சும்மா ஒரு செகண்ட் சுவிட்ச் ஆஃப் ஆனேன், தெரியாம கீழே ஒரு போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடும்ல, பயமா இருக்கும், ஐயோ எல்லாம் போச்சா அப்படின்னு. உலகளவில் நெருக்கடியான சூழல் காணப்பட்டாலும் இந்திய பொருளாதாரத்தில் தடுமாற்றம் இல்லை, ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்திகாந்த தாஸ்.
அதற்கு டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு எண்பத்தி நாலு ஆனதே சாட்சி.
விஜய் கட்சியால் அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் வராது, எடப்பாடி பழனிசாமி.
அதுக்குதான் நீங்க இருக்கீங்களே அப்படின்றா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு போலாம்? அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் கொடுக்க முடியாது வரும்.
ம்.
நம்ம ஷோக்குன்னு ஒரு இது இருக்கு.
ம்.
ஆ?
முதல் செய்தியா சொன்னது சரி, ஓகே.
அது யார் கொடுக்கலாம்? இந்த மணிப்பூர் பத்தி பேசணும்.
ம்.
மணிப்பூர்ல திருப்பியும் பெரிய வன்முறை வெடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
மணிப்பூர்.
வேடிக்கையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க பிரதமர் மோடி, அமித்ஷா உள்துறை அமைச்சரும் சரி. அதனால வேடிக்கையை மட்டுமே பாக்குறாங்கல்ல, வேடிக்கை மனிதர்கள்ங்கிற விருதையை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு, தேர்தல்லாம் அப்படி பண்றாங்கன்னு எல்லாரும் யூகிச்சாங்க. சரி, தேர்தல் முடிஞ்சா அமைதி திரும்புறதுக்கு நிலைப்பாடு ஏதாவது முயற்சி ஏதாவது பண்ணணும்ல, அப்பயும் பண்ணாம இருந்தாங்கன்னா யார் தான் இவங்க அப்படின்னு நமக்கு புரியல.
ஆமா, அந்த முதல்வர் ஆட்சியை காப்பாத்திக்கணும், அந்த பிரேன் சிங் மேல நடவடிக்கை கூடாது, இதே தான் ஸ்டாண்ட்லேயே தான் இருக்காங்க.
சரி, பிரதமர் மோடி தனிப்பட்ட முறையிலையாவது கூப்பிட்டு பேசினாரா? இந்த பாஜக ஆள்ற மாநில முதல்வர் மீட்டிங் அப்ப மணிப்பூர் முதல்வரையும் சந்திச்சு பேசினாரு.
இதை பத்தி பேசியிருக்க மாட்டாருன்னு நம்ம நம்பலாம்.
ஆஹ் தனிப்பட்ட கவனமே செலுத்துறது கிடையாது, வேடிக்கை மட்டும் தான் பார்க்கறதுனால வேடிக்கை மனிதருங்கிற விருதை இந்த மோடிக்கு அமித்ஷாவும் கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி. அந்த மறக்காம அந்த விகடன் பிளே உடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் நாங்கள் கொடுக்குறோம். அதை வந்து கேட்டு உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க.
Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.